உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. பிறவியிலேயே கண் பார்வை இல்லாத ஒருவர் அழகாக அடிக்கணக்கு போட்டு எல்லா இடத்திற்கும் சென்று வேலைகளை செவ்வனே செய்து வந்தார். பக்கத்து வீட்டில் இருக்கும் இன்னொருவர் இவரிடம், இத்தனை வருடமாக நீயும் கழியை வைத்து கணக்கு போட்டு செல்கிறாய். என்னதான் அடிக்கணக்கில் சென்றாலும் உன்னால் என்னை போல் எல்லா இடத்திற்கும் செல்ல முடியுமா? அதற்கு அவர், ஐயா, உங்களால் பார்க்க முடியும், என்னால் பார்க்க முடியாது. என்னதான் நான் கணக்கு போட்டு செஞ்சாலும் உங்களுக்கு சமமாக முடியாது. நான் ஒத்துக்கிறேன், உங்களுக்கு எல்லாமே அத்துப்படி, ஏன்னா கண் பார்வை இருக்குது. ஆனால் கண்களை கட்டிக்கோங்க. 10 பத்தே நிமிஷம் ரோட்டிற்கு போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு உங்களால் வர முடியுமா? ஆணவத்துடன் பதிலளித்தார். ஏன் முடியாது? கண் பார்வை இல்லாத நீயே உன் மூளைக்குள்ளே மனப்பாடம் பண்ணி வச்சுருக்க ரூட்டை. எனக்கு கண் பார்வை தெரியும், எனக்கெல்லாம் மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. கண்ணை கட்டி விடு. கண்ணை கட்டி கொண்டு எழுந்தார், நடந்தார். சுவற்றில் மண்டையை மோதிக்கொண்டார். கண் பார்வை தெரியாதவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஆணவத்தால் சொற்களை உதிர்த்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் ஐயா என்றார்.